காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய வெயிட் லாஸ் டே ஸ்டார்ட் பண்ணி 15 நாள் ஆகுது. என்னோடய வெயிட் வந்து 94 150 கிட்டக்க இருக்குது. ஏன்னா நான் வந்து அவ்வளோ எஃப்டி போடுறேன். நான் வந்து இந்த ஹை ஸ்டெப்பிங், ஜம்ப் ஜாக்கு, அப்புறம் இந்த மவுண்ட் கிளைம்பர், இந்த மாதிரி ஸ்குவாட்ஸு, புஷ்அப்பு, இதுவுமே எல்லாமே 30 செகண்ட்ஸ் மட்டும்தான் நான் பண்ணுறேன். இதை வந்து நான் 1 hour பண்ணிகிட்ருக்கேன். 1 hour பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்வெட் ஆகுது, நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுது எனக்கு வந்து. உங்களுக்குமே இந்த எக்ஸசைஸ்லாம் சஜஸ்ட் பண்ணுறேன். நான் செஞ்சப்போ எடுத்த வீடியோஸ் தான் இது. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவாட்ஸ், இது வந்து 30 செகண்ட்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்பிங் ஜாக், இது வந்து 30 செகண்ட்ஸ் பண்ணணும். இது வந்து ஹை ஸ்டெப்பிங், இதுவுமே 30 செகண்ட்ஸ் பண்ணணும். 30 செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்டு, 30 செகண்ட்ஸ் பண்ணணும் எக்ஸசைஸு, அது வந்து 30 செகண்ட்ஸ் ரெஸ்ட்டு. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து நல்லா ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஹாஃப் சைடு ஆஃப்னு சொல்லுவோம் இந்த எக்ஸசைஸ் பேர். அடுத்து வந்து புஷ்அப்பு, அடுத்து வந்து மவுண்ட் கிளைம்பர் வரும். மவுண்ட் கிளைம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டு காலையுமே பின்னாடி வச்சுட்டு முன்னாடி, அதாவது ஃபுல்லாக வந்து கையில் மட்டும் தான் இருக்கணும். அந்த மாதிரி காலை வந்து ரொட்டேட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பின்னாடி உள்ள பெல்லி அந்த இடுப்பு சதை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு வந்து இது குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து நீ புஷ்அப்பு இதுவுமே பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கைக்கும் காலுக்கும் வேலை கொடுக்குற மாதிரி கையில் இருக்க கொழுப்பு, காலில் இருக்க கொழுப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுவுமே புஷ்அப்பு. புஷ்அப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முழு எடையுமே உங்களுக்கு கால்லையும் கையிலையும் வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பழக பழக உங்களுக்கு வந்து பழகிரும். 1 hour exercise பண்ணதுக்கப்புறம் லெமன் டீ. லெமன் டீங்கிறது கொஞ்சமாக லெமனு, டீ தூள், ஏதாவது ஒரு டீ தூள் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் எதுக்கு கண்ணாடி பார்க்குறேன்னா எவ்வளோ சொட்டாக இருக்குது, எவ்வளோ வேர்த்துருக்குன்னு பார்க்குறது தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா.